குருவுக்குரியது எல்லோ சஃபயர். இந்த குருவுக்குரிய எல்லோ சஃபயர் க கல் வைத்த மோதிரத்தை, மஞ்சள் புஷ்பராகம் கல் வைத்த மோதிரத்தை தங்கத்திலேயோ அல்லது வெள்ளியிலேயோ செஞ்சு வலது கை ஆள்காட்டி விரல்ல போடணும். எப்போ போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை காலையில் வரக்கூடிய முதல் ஓரையான குரு ஓரையில் காலையில் ஆறு டு ஏழுல போட்டுறணும். அந்த நேரம் முடியல அப்படின்னா மதியம் ஒன்று டு ரெண்டில் போடலாம். சரிங்களா? அந்த மாதிரி போட்டுக்கோங்க. சூரியனுக்குரிய லக்கி ஸ்டோன் ரூபி. இந்த ரூபி கல் வைத்த மோதிரத்தை தங்கத்திலேயோ அல்லது வெள்ளியிலேயோ செய்து வலது கை மோதிர விரல்ல போட்டுக்கணும். அது எப்போ போடணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரக்கூடிய முதல் ஓரையான சூரிய ஓரையில் காலையில் ஆறு டு ஏழுல போடுங்க, அல்லது மதியம் ஒன்று ரெண்டு ஒன்று டு ரெண்டில் போடுங்க. செவ்வாய்க்குரிய பவளம் வைத்த மோதிரத்தை நீங்கள் வலது கை மோதிர விரல்ல போடலாம். தங்கத்திலேயோ வெள்ளியிலேயோ செய்து செவ்வாய்க்குரிய பவளத்தை போட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் ஒரு டெவலப்மெண்ட்டு கிடைக்கும். சரிங்களா? அந்த செவ்வாயை பலப்படுத்துறது பவளத்தை அணிவது. பவளம் வைத்த மோதிரத்தை தங்கத்திலேயோ அல்லது வெள்ளியிலேயோ செய்து செவ்வாய்க்கிழமை காலையில் வரக்கூடிய முதல் உரையான செவ்வாய் உரையில் ஆறு டு ஏழு அல்லது மதியம் ஒன்று டு ரெண்டு அல்லது இவர் இரவு எட்டு எட்டு ஒன்பதில் இந்த மூன்று நேரங்களில் எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியப்படுதோ அந்த நேரத்தை பயன்படுத்தி போட்டுக்கோங்க.
கேதுவுக்கு உரியது வந்து கேட்சை அப்படின்னு சொல்லக்கூடிய வைடூரியம். இந்த வைடூரியம் கல் வைத்த மோதிரத்தை வெள்ளியிலேயோ அல்லது தங்கத்திலேயோ செய்து வலது கை மோதிர விரல்ல போடுங்க. எப்போ போடணும் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அல்லது மகம் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு, அதுவும் இல்லைன்னா மூலம் நட்சத்திரம். அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அதுக்கு முன்னாடியே செஞ்சு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த நட்சத்திரம் நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு அது எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நாளில் நல்ல நேரம் அப்படின்னு காலண்டரில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதை பார்த்துட்டு அதன்படி போட்டுக்கோங்க.